பாத்தீங்கன்னா அவரால் ஈர்க்கப்பட்ட தலைவர்கள் அப்படி அதுல வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீருக்கு சென்று இந்த மாதிரி பல பேர் வந்து இருக்கக்கூடிய புதுவையில் இருக்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடிய அவங்க ஏன் சொன்னாங்க நமக்கு தெரியல.
அன்னை இந்திரா காந்தி புகழ்! இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி.
இன்னைக்கு வந்து இதுக்கு முதல்ல வந்து லாட்ரி, கள்ள லாட்ரி தான் இங்க வித்துன்னு இருந்தது. கள்ள லாட்ரி வந்து இங்க வந்து 3ஆம் நம்பரு, 5ஆம் நம்பரு, 8ஆம் நம்பர்னு ஏதோ வித்துன்னு இருப்பாங்க. இப்ப அது வந்து சின்ன சின்ன வியாபாரிகள் தான் செய்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து நம்ம அரசாங்கம் என்ன நினைக்குது, அதை பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, நீங்க ஏன் கள்ளத்தனமா பண்றீங்க, நீங்க எதுவுமே அது மாதிரிலாம் செய்யாதீங்க, நான் மொத்த வியாபாரி யார் அந்த லாட்ரி சீட்டை அடிக்கிறாரோ அவரையே கொண்டாந்து உன்கிட்ட கொடுத்துட்றேன், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இன்றைய தினம் ஒரு பெரிய மொத்த வியாபாரியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இதுல வந்து ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அதுக்கு ஆதரவா போய் நிற்கிறாங்க. அவரை இட்டுன்னு வராங்க, சட்டமன்ற அலுவலகத்திலேயே அவரை கொண்டு போய் உட்கார வச்சு அழகு பார்க்குறாங்க. அப்ப இது வந்து பிஜேபியினுடைய பி டீமா அப்படின்னு தான் ஒரு சந்தேகமா இருக்கு. அதாவது எப்பயுமே வந்து பிஜேபி வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு நிழலா ஒரு உருவத்தை உருவாக்கிடுவாங்க. அந்த உருவாக்கி அந்த நிழல் மூலமாக தன்னுடைய காரியத்தை வெற்றி பெற்றுவிட்டு மறுபடியும் அந்த பிஜேபியில் சேருவது தான் அவருடைய இயற்கையான குணம். அதைத்தான் இன்றைய தினம் அந்த பி டீமாக ஒருவரை கொண்டு வந்து நிறுத்தினார். அந்த யாரு நிறுத்துறாங்க? நேற்றைய தினம் அவருடைய இல்லத்திலே பல கோடி ரூபாய் வருமான வரித்துறை எடுக்கின்றார்கள். அவர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கின்றன. அந்த வழக்குகள் இருக்கக்கூடிய ஒரு நபரை அழைத்து வந்து புதுவையிலே கொண்டு வந்து நிறுத்துகின்றார்கள். நிறுத்தும் போதே என்ன சொல்றாங்க, இவர் தான் வருங்கால முதலமைச்சர்னு சொல்றாங்க. அப்ப பாண்டிச்சேரியினுடைய மக்களுடைய நிலைப்பாட்டை நினைச்சு பாருங்க, எப்படி இருக்கும், எவ்வளவு வேதனையா இருக்கும் அப்படின்னு பாருங்க. இதுவரையும் ரெஸ்டோ பாரு பாரு ரெஸ்டோ பாருன்னு வியாபாரம் பண்ணாங்க. இப்ப லாட்ரி, பெரிய லாட்ரி, சின்ன லாட்ரி, அந்த லாட்ரி, இந்த லாட்ரின்னு சொல்லி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை லாட்ரியும், அதான் ஏலச்சீட்டும் இங்க வந்து நிறுத்திடுவாங்க. இன்னும் சொல்ல போனா இங்கே இருக்கக்கூடிய அங்கே அரசியல் தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒவ்வொருத்தவன்டையும் போய் ஒரு 1000 ரூபா, 2000 ரூபா, 10,000 ரூபா லாட்ரி சீட்டை அடித்து கையில் கொடுத்துருவாங்க. இதில் ப்ரைஸ் வந்தால் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. 10,000 ரூபா லாட்ரி சீட்டுன்னு பார்த்த உடனே மக்கள் என்ன நினைப்பாங்க, இது 10,000 ரூபாய்க்கு நம்ம லாட்ரி சீட்டு நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்தா எது வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் என்ன நடக்கும், 10,000 ரூபா அந்த லாட்ரி சீட்டு அந்த குழுக்கள் முடிஞ்ச உடனே காலாவதி ஆகிடும். அந்த மாதிரி மக்களுடைய பணத்தையே வாங்கி அவங்க சாப்பிட்டுட்டு அவங்கள ஏமாத்துறதுக்குன்னு இந்த பிஜேபி மறைமுகமாக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து பிஜேபியை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி வெளியில இருந்து கொண்டு வருவதே தவறு என்பது தான் எங்களுடைய கொள்கை. இரண்டாவது, ஒரு வழக்கில் இருப்பவர், சிக்கலில் இருக்கக்கூடியவர், அதாவது அந்த தொழிலே தடை செய்யப்பட்ட பகுதி, லாட்ரி சீட்டே வைக்கக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட புதுச்சேரி பகுதி, அந்த இடத்திலே ஒரு லாட்ரி சீட்டினுடைய அதிபரை கொண்டு வந்து நிறுத்தி அவர்கள் வியாபாரம் செய்கின்றார்கள் என்று சொன்னால் இது பிஜேபியினுடைய கபட நாடகம் என்பதுதான் உண்மை. ஆகவே இதை நாங்கள் முழுமையாக கண்டிக்கின்றோம்.
புதுச்சேரியில காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ் இருந்தவங்க தான் பிஜேபியில் இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ சட்டமன்றம் அவங்க வந்து மறுபடியும் வந்து இன்னொரு பெரிய ஒரு முதலாளி கிட்ட போய் நிற்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? அரசியல் எப்படி போக்கு இருக்கு?
அதாவது இது எங்களுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பாடம். அதாவது ஓடி வந்தவங்களுக்கு, வியாபாரிகளுக்கெல்லாம் நம்ம கொடுத்தா இந்த சீட்டு கொடுத்தா எப்படி இருக்குன்றது ஒரு வியாபாரி மூலமா நமக்கு வந்து தெளிவுபடுத்திருக்காரு. அந்த வியாபாரி, நான் வந்து வியாபாரி தான், இது உங்களுக்கு இதுவரையும் தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் நம்மளுடைய உணர்வுகள் வந்திருக்குன. இதுவரையும் நாம தெரிஞ்சிக்காம இருந்தோம். இப்பதான் அவர் முழு உருவத்தை காட்டுறார். நான் வந்து சாதா வியாபாரி கிடையாது, தெருவில் இருக்கிற வியாபாரி கிடையாது, நான் ஹோல்சேல் வியாபாரி, எல்லாத்தையும் விற்பேன், முடிஞ்சா உங்களையும் சேர்த்து வித்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடு தான். இன்னைக்கு மார்டின் வந்திருக்காரு, நாளைக்கு மார்டினை விட பெரிய ஆள் வந்தான்னா அவருக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுப்பாரு. எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து மார்டினுக்கு மேல, அண்ணன் மார்டின்னு உனக்கும் நான் ரேட்டு பேசி கொடுத்துட்றேன், நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய வியாபாரி தான் இன்றைய தினம் இருக்கக்கூடிய இந்த லாட்ரி சீட்டு வியாபாரி. அந்த லாட்ரி சீட்டு வியாபாரம் தான் முதல்ல பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அரசாங்கம் தடை செய்யும் போது பண்ணக்கூடாதுன்னு போராட்டம் நடத்தினது அவரு தான். இன்னைக்கு வந்து போராட்டத்தினுடைய முழு பலனையும் கொண்டு வந்து லாட்ரி சீட்டை நீங்க தடை தானே பண்ண போறீங்க, லாட்ரி சீட்டையே அரசாங்கத்துல உட்கார வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி மக்கள் மீது, மக்களுக்கு ஒரு சேலஞ்சு, ஒரு அதாவது ஒரு அறிக்கை தர்ற மாதிரி தான் இன்றைய தினம் நடந்து கொண்டு இருக்குது. இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்றாங்க, அரசாங்கம் என்ன செயல்பாடு பண்ணுதுன்னு தெரியல. எனக்கு ஒரு சந்தேகம், நாளைக்கு ரங்கசாமியே இந்த லாட்ரி சீட்டு கடையெல்லாம் திறந்துங்க, நீங்க எதை வேணாலும் பண்ணீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. என்ன காரணம்னா, எனக்கு வருமானம் இல்லை, நான் என்ன பண்ண முடியும், நான் வந்து லாட்ரி சீட்டு வித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவார்.
சட்டமன்றத்திலேயே சொல்வாரு, வீட்டுக்கு வீடு நீங்க லாட்டரி சீட்டு வித்துக்கலாம், எப்படி வீட்டுக்கு வீடு பார் வச்சுக்கலாமோ அது மாதிரி வீட்டுக்கு வீடு நீங்க லாட்டரி சீட்டு வித்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடு ரங்கசாமியும் எடுப்பார் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
இந்த நிகழ்ச்சியில வந்து பாஜகவுடைய ஆதரவு எம்எல்ஏக்களும் சுயேட்சை எம்எல்ஏக்கள் வந்து அந்த ஆதரவு கொடுக்குற சுயேட்சை எம்எல்ஏக்கள் தான் கலந்துக்கிறாங்க. பாஜக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இது வந்து எப்படி பார்க்கறது?
அதுதான் கேட்கிறேன், பாஜக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, எந்த விதமான அறிக்கையும் தரவில்லை. அவர்களால் இந்த பரிசோதனை செய்யப்பட்டு பல கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட ஒரு நபர் இன்றைய தினம் பிஜேபியினுடைய ஆதரவோடு, சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவோடு இன்றைய தினம் வந்திருக்கிறார். அப்ப பிஜேபி என்ன பண்ணுது? அப்ப மறைமுகமா அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு தானே அர்த்தம். அந்த தலைமை ஆதரவு கொடுக்குதுன்னு தானே அர்த்தம். இன்னைக்கு வந்து அந்த கட்சியினுடைய தலைவர் செல்வ கணபதி அவர்கள் அதற்கு ஆதரவு கொடுக்குறாருன்னு அர்த்தம். அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் அதற்கு ஆதரவு கொடுக்குறாருன்னு சொல்றதா அர்த்தம். நமச்சிவாயம் அதுக்கு ஆதரவு கொடுக்குறாரு. ஈவன் இப்போ இன்னும் போனீங்கன்னா செல்வம் அவர்களே அதுக்கு ஆதரவு கொடுக்குறாரு, சபாநாயகர் ஆதரவு கொடுக்குறாரு. இதுல வந்து என்ன சந்தேகம்? அதனால இது வந்து இந்த முழுமையான நாடகம் பிஜேபியினுடைய முழு ஒத்தைப்போடு நடத்தப்படுகின்றது.
அதிருப்தி எம்எல்ஏக்கள் வந்து முதலமைச்சர் இப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து தனி கட்சியை வந்து ஆரம்பிச்சு நாங்கள் வந்து 30 தொகுதியும் வந்து நாங்கள் செய்ய போறோம் அப்படின்ற ஒரு அதுவும் வந்து அதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? இது அரசு என்ன செய்யணும்?
இதுதான் நான் சொல்றேனே, இது வந்து பிஜேபியினுடைய கபட நாடகம். பிஜேபி வந்து என்ன பண்றாங்க, மறைமுகமா ஒரு நபரை அனுப்பி அந்த இடத்துல நீ போய் என் கட்சிக்கு பிஜேபிக்கு ஓட்டு போடலை, பாண்டிச்சேரியில் ஓட்டு போட மாட்டாங்க, அதனால நாங்கள் வெற்றி பெற முடியாது, நீங்க போய் அந்த கட்சியில நின்று வெற்றி பெற்று திருப்பி பிஜேபி கிட்ட மாறிடுங்க, திருப்பி நம்ம ஆட்சி அமைக்கணும், அது பிஜேபி ஆட்சியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். நாளைக்கு வந்து ரங்கசாமி கூட கிடையாது, ரங்கசாமியை அவங்க ஆக்க மாட்டாங்க. ஆனா ரங்கசாமியுடைய முழுமையான ஆதரவோடு அந்த காரியத்தை செய்வாங்க. ஏன்னா ரங்கசாமியும் லாட்டரி சீட்டுக்கு அடிமையாகிவிட்டார். இதுதான் உண்மை.
எல்லா எம்எல்ஏ கால் வந்து கும்பிடுறாங்க.
இது வந்து நேரடியாக நடந்தது, நேரடியாக தொலைக்காட்சியிலே பார்த்தது. தொலைக்காட்சியிலே பார்க்காதவர்கள், தெரியாதவர்கள் எத்தனை பேர் காலில் விழுந்திருக்காங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க.
வெளியூரை சேர்ந்தவங்க பாண்டிச்சேரியில் நிற்கலாமா? அதுக்கான சாத்தியக்கூறு உண்டா?
அது வெளியூருன்றது அவங்க ஓட்டை மாற்றி நீங்க வந்துருவான், ஓட்டை மாத்தின்னு வந்து இங்க நிக்கிறதுக்கு நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் மக்கள் தான் நினைச்சு பார்க்கணும், இந்த மாதிரி ஒரு வியாபாரியை பாண்டிச்சேரியில் விட்டா பாண்டிச்சேரி என்ன ஆகும், பாண்டிச்சேரி மக்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்கன்னு தான் யோசனை பண்ணணும். விபச்சார அரசியல் தான் தெரிஞ்சு போச்சு தம்பி. அதாவது பாண்டிச்சேரி அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மதுபான அரசியல், போதை அரசியல், விபச்சார அரசியல், இன்னைக்கு லாட்ரி சீட்டு அரசியல், இதுதான் இன்றைய தினம் நடந்த அரசு. அரசியல் கிடையாது, அரசு, விபச்சார அரசு, போதைப் பொருள் அரசு, மதுபான தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய அரசு.
இந்த மாதிரி தான் அவங்க செய்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து லாட்ரி சீட்டு, நாளைக்கு கேசினோ. கேசினோ வந்து கப்பல்ல வரும், தரையில வரும், கடையில வரும், வீதியில வரும், வீட்டுக்கு வீடு கேபரேன்னுவான். இதுதான் வரக்கூடிய நிலைப்பாடு. இந்த மாதிரி சீரழிவு இருந்தும் ரங்கசாமி அவர்கள் அந்த நாற்காலியிலே அமர வேண்டுமா என்பதுதான் கேள்வி. அவர் கும்பிடுற அந்த சாமியை அதை ஏத்துக்குமான்னு கேள்வி. அந்த சாமி அதை ஒத்துக்குதான்னு கேளுங்க. அப்பா பைத்தியம் சாமி எனக்கு நல்லா தெரியும் அவரை பத்தி. அந்த சாமி ஏத்துக்குதா? அந்த சாமியார் ஏத்துக்கிறாரா? வேணா சொல்லலாம், நான் சேலத்துல இருக்கிற சாமியாரை கொண்டாந்து நான் இங்க வச்சுக்கினேன், சாமியை வந்து என் பாக்கெட்ல தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஊர்ல இருந்தே கொண்டாந்துட்டேன், சேலத்துக்கு போறது தூரமா இருக்குது, நான் இங்கேயே அவருக்கு கோயிலை கட்டிட்டேன், இங்கேயே கோயிலை கொண்டாந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமா அந்த சாமியார் ஒத்துக்கவே மாட்டார், எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எங்க ஊர்ல இருந்து வந்தவர் தான் அந்த சாமியார், எங்க கிராமத்துல இருந்தவர் தான். அவரை பத்தி நல்லா தெரியும். இவர் பார்க்கறதுக்கு முன்னையே தெரியும்.